நம்ம எல்லாரையும் துக்கத்துல ஆழ்த்துற அளவுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல மாரடைப்பால இறந்து போன பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? சமீப காலமாவே மாரடைப்பால பிரபலங்கள் இறந்து போகக்கூடிய செய்தியை நம்ம அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கோம். 2023க்கு அப்புறமா இப்போ வரைக்குமே ஃபேமஸா இருக்கக்கூடிய நிறைய பிரபலங்கள் தொடர்ந்து இறந்துகிட்டே இருக்காங்க. நம்ம தமிழ் சினிமாவுல இப்பெல்லாம் துக்க செய்திகள் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்ப முக்கியமான நபரா பார்க்கப்பட்டவர் தான் டிபி கஜேந்திரன். இவருக்கு சிறுநீரக கோளாறு காரணமா ஒரு ஆபரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த சூழல்ல திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு இவர் இறந்து போனாரு. அதே மாதிரி தான் கேவி ஆனந்தும் நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு தரமான டைரக்டர். இவர் அயன், கோ, கவன் மாதிரியான தரமான படங்கள்லாம் இவர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருந்தாரு. ஆரம்பத்துல இவருக்கு கொரோனா தொற்று பரவி இருக்கு. அந்த டைம்லயே மனுஷன் ரொம்ப வீக் ஆயிருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட 51வது வயசுல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்காரு. கேவி ஆனந்தோட இழப்பு இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல ஈடு செய்ய முடியாத ஒண்ணுதான். அடுத்ததா சொல்லணும் அப்படின்னா நம்ம சின்ன கலைவாணர் விவேக் தான். இவரோட இறப்பை இப்ப வரைக்கும் யாராலையுமே ஏத்துக்க முடியல. விவேக் அவர்கள் நம்ம கூட இல்ல அப்படின்னு யாராலையும் ஏத்துக்கவும் முடியல. தன்னோட 59வது வயசுல இவர் வீட்டுல இருக்கும்போது திடீர்னு இவருக்கு மாரடைப்பு வந்திருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய வழியில இவர் திடீர்னு இறந்து போயிட்டாரு. விவேக் அவர்கள் இறந்து போகும்போது அவருக்கு 59 வயசு. விவேக் அவர்களோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர் அப்படின்னா மயில்சாமி தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனையோ படங்கள்ல நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்காங்க. நிஜ வாழ்க்கையிலுமே மயில்சாமி அப்படி ஒரு தங்கமான மனுஷன். விவேக் தொடங்கி ஆர்ஜே பாலாஜி வரைக்கும் அதை நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. சிவராத்திரி திருவிழாவில் கலந்துக்கிட்டு வீடு திரும்பி இருக்காரு மயில்சாமி. அப்போ திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அட்மிட்டும் பண்ணிருக்காங்க. ஆனா சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போகும்போது அவருக்கு 57 வயசு. அடுத்ததா பார்க்க போறது டேனியல் பாலாஜி. டேனியல் பாலாஜி இறந்து போகும்போது அவருக்கு வெறும் 48 வயசு தான். இறந்து போகக்கூடிய வயசே அது கிடையாது. டேனியல் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். மனுஷங்கிட்ட எந்த கேரக்டர் வேணாலும் கொடுங்க, சும்மா பிச்சு உதறிடுவாரு. கௌதம் வாசுதேவ் மேனனோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர் இவர். டேனியல் பாலாஜியை பத்தி அவர் எல்லா இன்டர்வியூலையும் அவ்வளவு புகழ்ந்து பேசியிருப்பாரு. வேட்டையாடு விளையாடு படத்துல இவர் பண்ண வில்லனிசம்லாம் நம்மளால மறக்கவே முடியாது. இவர் தன்னோட 48வது வயசுல மாரடைப்பு வந்து இறந்து போயிருக்காரு. அடுத்து பார்க்க போறதும் நம்ம தமிழ் சினிமாவுல இருந்த ரொம்ப ஒரு தங்கமான மனுஷன் தான். அவர் தான் மாரிமுத்து. இவர் நடிக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளவு அற்புதமா இருக்கும். இவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல குறையே இருக்காது. அதன் மூலமா எதிர்நீச்சல் சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. ஆரம்பத்துல தியேட்டர்ல கலக்கிட்டு இருந்தவரு சீரியல்ல நடிச்சு ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பெண்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சாரு. சின்ன சின்ன பசங்க கூட சீரியல் பாக்குறதுக்கு காரணமா இருந்தவர் மாரிமுத்து அப்படின்னு சொல்லலாம். இவர் இருக்கிற வரைக்குமே எதிர்நீச்சல் சீரியலோட டிஆர்பி சும்மா பீக்ல இருந்துச்சு. இவருமே திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு தன்னோட 57வது வயசுல இறந்து போயிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது சிரஞ்சீவி சர்ஜா. இவர் பெங்களூரை சேர்ந்தவரு. கன்னடா சினிமாவுல எத்தனையோ தரமான படங்களை இவர் நடிச்சிருக்காரு. இவரோட இழப்பு இன்னைக்குமே கன்னட இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய பாதிப்பா தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இவரோட இழப்பை ஈடுகட்டவே முடியல. யாருமே எதிர்பார்க்காத வகையில தன்னோட 35வது வயசுலயே இறந்து போயிருக்காரு. இன்னும் ஒரு 10 வருஷம் இருந்திருந்தார் அப்படின்னா கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியே ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போயிருப்பாரு. இவருமே மாரடைப்பு ஏற்பட்டு தான் இறந்து போயிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது புனித் ராஜ்குமார். இவர் என்னதான் கன்னட சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் இவர் இறந்து போனது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு மிகப்பெரிய துக்கமா இருந்துச்சு. பர்சனல் லைஃப்ல இவரை வெறுக்கிறதுக்குன்னு ஒரு மனுஷன் கூட கிடையாது. அதனாலதான் இவரோட ஒவ்வொரு வருஷ நினைவு நாளுக்குமே ஒட்டுமொத்த இந்தியாவுமே அஞ்சலி செலுத்துது. இவர் தன்னோட 46வது வயசுல மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது சந்தானத்தோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான சேதுராமன். இவர் ரியல் லைஃப்ல ஒரு டாக்டராகவும் இருந்திருக்காரு. இவர் கண்ணா லட்டு தின்னா படத்தின் மூலமா பயங்கர ஃபேமஸ் ஆனாரு. 2020ஆம் ஆண்டு தன்னோட 35வது வயசுல மாரடைப்பு காரணமா இவர் இறந்து போயிருக்காரு. கடைசியா பார்க்க போறது ரீசெண்டா இறந்து போன பாரதி ராஜாவோட மகன் மனோஜ். மனோஜ்க்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியலையே, நம்ம அப்பா சாதிச்ச அளவுக்கு நம்மளால சாதிக்க முடியலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் கடைசி வரைக்குமே இருந்திருக்கு. இவருக்கு இப்போ 48 வயசாயிருக்கு. இவருமே மாரடைப்பு வந்து தான் இறந்து போயிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.